பீஸ்டாடா படங்களில் நடித்து பேசப்பட்ட அபர்ணா தாஸ் திருமணத்துக்கு பிறகும் படங்கள் நடித்து வருகிறார். தற்போது tamil, மலையாளத்தில் ஓய்வின்றி நிறைய படங்களில் நடித்து வருகிறார். இதற்கிடையில் நடிகைகளின் போலி ஆபாச படங்கள் இணையத்தில் வெளியிடப்படுவதை அவர் கண்டித்துள்ளார். அவர் கூறும்போது, சமூக வலைத்தளங்களில் நடிகைகளின் போலி ஆபாச படங்கள் பரவி கிடக்கின்றன. இதை எப்படி தடுப்பது என்றே புரியவில்லை. தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியால் எதிர்காலத்தில் இந்த பிரச்சினை இன்னும் அதிகமாகும் என்பது மட்டும் புரிகிறது. எனவே இது என் புகைப்படம்தான், இது என் புகைப்படம் கிடையாது என்று ஒவ்வொருவரிடமும் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. மக்கள்தான் எது உண்மை, எது உண்மையில்லை என்று ஆராய்ந்து பார்த்துக் கொள்ள வேண்டும். நாம் நம்மை சரியாக வைத்துக் கொண்டாலே போதும். மற்றபடி இங்கு எதையுமே மாற்ற முடியாது.